நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். இன்றைய பதிவில் நாம மருத்துவ ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில தலைப்புகளை பற்றி பேச போகின்றோம். இந்த மருத்துவ ஜோதிடத்துல சிறுநீரக கோளாறுகள், சிறுநீரக நோய்கள், சிறுநீரக தொடர்பான நோய்களை பற்றி இன்றைய பதிவில் விரிவாக பார்க்கலாம். சிறுநீரக நோய்கள் பற்றிய சில ஜோதிட விதிகள் என்னென்ன? உடலில் சிறுநீரகத்தின் பணி மிகவும் முக்கியமானது. அதாவது இரத்தத்தில் உள்ள கழிவுகளை அகற்றி இரத்தத்தை தூய்மைப்படுத்தக்கூடிய பணியை சிறுநீரகமே செய்கிறது. சிறுநீர் மூலமாக இந்த அசுத்தங்களை வெளியேற்றக்கூடிய பணியை இந்த சிறுநீரகம் செய்கிறது. இதுல ஏதேனும் கோளாறு ஏற்படும் பொழுது அது இருதயத்தை வரை பாதிக்கக்கூடிய அமைப்புகளும் உண்டாகிறது. ஆக சிறுநீரகம் என்று மட்டும் எடுக்காமல் சிறுநீரகம், சிறுநீர் குழாய், நீர்த்தாரை என டோட்டல் ரீனல் சிஸ்டத்தையே எடுத்துக்கொள்ள வேண்டும். இதோடு சேர்த்து சிறு சிறு பாதிப்புகளாக வரக்கூடிய யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷனையும் சேர்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா சிறுநீர் குழாய் வழியாக ஏற்படக்கூடிய தொற்றை குறிக்கக்கூடியது. ஆக நம்ம சிறுநீரக தொடர்பான விதிகள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல பார்ப்போம். நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோ உடனே உங்களை வந்து சேரும். சரி, ஆக சிறுநீரக தொடர்பான வீடுகள் என்று எடுக்கும் பொழுது அது 6, 7, 8ஆம் வீடுகளை பார்க்க வேண்டும். காலபுருஷனுக்கு 6ஆம் வீடாக வரக்கூடிய கன்னி, 7ஆம் வீடாக வரக்கூடிய துலாம், 8ஆம் வீடாக வரக்கூடிய விருச்சிகம், இது மூன்றுமே சிறுநீரக தொடர்பான நோய்களை குறிக்கக்கூடிய வீடுகளாகும். இது லக்னத்திற்கும் சரி காலபுருஷனுக்கும் சரி இணைத்து பார்க்க வேண்டும். அதாவது லக்னத்திற்கு 6, 7, 8ஆம் வீடுகளையும் காலபுருஷனுக்கு 6, 7, 8ஆம் வீடுகளாக வரக்கூடிய கன்னி, விருச்சிகம், துலாம், இந்த மூன்று வீடுகளையும் சேர்த்து நாம பார்த்து கொள்ள வேண்டும். இதோடு சேர்த்து 6ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, அதில் இந்த 6, 7, 8ஆம் அதிபதிகள் தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய நீர் ராசியில் நின்றிருந்ததுன்னா அந்த நீர் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களையும் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். பொதுவாக சிறுநீரக தொடர்பான காரக கிரகங்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா சந்திரன், செவ்வாய், சுக்கிரன். ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த சந்திரனும் செவ்வாயும் ரத்தத்தோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய கிரகங்களாகும். ஆக இந்த சந்திரனும் செவ்வாயும் ரத்தம் மற்றும் ரத்தத்தில் ஏற்படக்கூடிய கழிவுகள், ரத்த ஓட்டம் எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய கிரகங்கள். சிறுநீரக காரக கிரகம் என்று எடுத்துக்கொண்டால் அது சுக்கிரனே குறிப்பார். ஆக சுக்கிரன் பாதிக்கப்படாமல் இருக்கணும். சுக்கிரன் பாதிக்கப்படும் பொழுது இந்த சிறுநீரக தொடர்பான தொற்றுகள் அடிக்கடி ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டாகும். ஏன்னா சுக்கிரன் வந்து உங்களுக்கு பிறப்புறுப்பு தொடர்பான அமைப்புகளை குறிக்கக்கூடியவர். ஆக இந்த சிறுநீரகம்னு வர்றதுனால அந்த சுக்கிரனை அங்க வந்துடுறார். உடல் காரகன் சந்திரன். ஆக பொதுவாகவே எந்த நோயாக இருந்தாலும் முதல் பாயிண்ட் யோசிக்காம எழுதிருங்க சந்திரன் அப்படின்னு. ஏன்னா அவர் உடலுக்கே காரகன். ஆக சந்திரன் வந்து சிறுநீரக ராசியில் இருந்து பாதிக்கப்பட்டாலோ அல்லது பலவீனப்பட்டாலோ இந்த மாதிரி சிறுநீரக பாதிப்புகள் உண்டாவதற்கான அமைப்புகள் உண்டு. சந்திரனுக்கு 6ஆம் அதிபதியோட தொடர்பு இல்லாமல் இருப்பது நல்லது.
சந்திரனுக்கு 6ஆம் அதிபதியோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய நிலையில 6ஆம் அதிபதி தசையோ சந்திரனுடைய தசையோ ஆரம்பகால தசையாகவே வந்துருச்சுன்னு சொன்னா அங்க பிறப்பிலிருந்தே இது போல நோய்கள், நோய் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டாகிவிடும். சிறுநீரக செயல்பாடு அப்படின்னு எடுக்கும் பொழுது குரு வந்து விடுவார். ஏன்னா ராஜ உறுப்புகளுக்கு காரகராக குரு வருகிறார். சிறுநீரக கல் இந்த அமைப்புக்கு காரகர் யாருன்னு பாத்தீங்கன்னா சனி. எப்படி கிரானைட் கல், குவாரி கல், இந்த கட்டடத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய கல் அனைத்துக்குமே சனி காரக கிரகமாக வர்றாரோ அதே போல உடம்புக்குள்ள ஏற்படக்கூடிய சிறுநீரக கல்லுக்கும் சனியே காரக கிரகமாக வருவார். காலபுருஷனுக்கு 6, 8ஆம் அதிபதியாக வரக்கூடிய செவ்வாயும் புதனும் துலாத்தில் இருந்தாலோ அல்லது விருச்சிகத்தில் இருந்தாலோ அல்லது லக்னத்திற்கு 7ஆம் வீட்டுல அல்லது 8ஆம் வீட்டுல இருந்தாலோ சிறுநீரக பாதிப்பு ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டு. அதாவது செவ்வாயும் புதனும் இணைந்து 6லயோ 7லயோ 8லயோ இருந்ததுன்னு சொன்னா அல்லது துலாத்திலேயோ விருச்சிகத்திலேயோ இருந்ததுன்னு சொன்னா சிறுநீரக பாதிப்புகள் ஏற்படுவதற்கான, சிறுநீரக தொடர்பான நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் அப்படின்னு எடுத்துக்கொள்ள வேண்டும். விருச்சிகத்துல துலாத்துல பொதுவாகவே ராகு கேதுக்கள் இருந்தாலே சிறுநீரக செயல்பாடுகள்ல பிரச்சனைகள் வருவதற்கான அமைப்புகள் உண்டாகிவிடும். ஏன்னா அது கழிவுகளை வெளியேற்றக்கூடிய வீடுகள் ராகுவும் துலாவும், சாரி விருச்சிகமும் துலாவும். ஆக இங்க விருச்சிக துலாத்துல ராகுவும் கேதுவும் இருக்குதுன்னு சொன்னா அங்க சிறுநீரகத்துல பாதிப்புகளை ஏற்படுத்தும், கழிவுகளை வெளியேற்றுவதில் பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்புகள் உண்டாகுது அப்படின்னு எடுத்துக்கணும். லக்னத்திற்கு 7ஆம் வீட்டுல 8ஆம் வீட்டுல சனி ராகு கேதுகள் இருந்தாலும் சிறுநீரக பாதிப்புகள் ஏற்படும், கழிவுகளை வெளியேற்றுவதில் பாதிப்புகள் ஏற்படும். ஆக லக்னத்துக்கும் பார்த்துக்கணும், காலபுருஷனுக்கும் பார்த்து கொண்டே வரணும். 6ஆம் பாவகமாக விருச்சிகமோ துலாமோ வந்தாலோ அல்லது 6ஆம் அதிபதி விருச்சிகத்திலேயோ துலாத்திலேயோ இருந்தாலோ அல்லது 6ஆம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி விருச்சிகத்திலேயோ துலாத்திலேயோ நின்றாலோ சிறுநீரக தொடர்பான நோய்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். இது எப்போ வரும்னு பார்த்தீங்கன்னா 6இல் நின்ற கிரகத்தின் மீதோ அல்லது 6ஆம் அதிபதி மீது கோச்சாரத்துல வரக்கூடிய சனியோ ராகுவோ கேதுவோ சஞ்சாரம் செய்யக்கூடிய காலத்துல இந்த நோய் தலை தூக்கக்கூடிய, வெளியில் தெரியக்கூடிய அமைப்புகள் உண்டாகும். சந்திரன் சிறுநீர் பையை குறிக்கக்கூடியவர், சனி என்றாலே அடைப்பை குறிக்கக்கூடியவர், கேதுவும் அடைப்பை குறிக்கக்கூடியவர். ஆக 6ஆம் அதிபதி தசா நீர் ராசியோடு தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது இந்த சிறுநீரக கல்லடைப்பு வருவதற்கான பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். கோச்சாரத்துல வரக்கூடிய சனி ராகு கேது 6ஆம் அதிபதியோடு தொடர்பு பெறும் பொழுது சிறுநீரக தொந்தரவு வெளியே தெரியும், ட்ரிகர் ஆகும், அந்த பிரச்சனைகள் வெளியே தெரிய வரும். சந்திரனும் சனியும் ஒரு தொடர்பு பெற்றிருக்கும் பொழுது இவங்கள யாராவது ஒரு ஆள் 6ஆம் அதிபதியாகவோ 8ஆம் அதிபதியாகவோ இருந்தாங்கன்னு சொன்னா அங்கு நிச்சயமாக சிறுநீரகத்துல கல்லடைப்புகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும்.
ஆக இதுல ராகுவோ செவ்வாயோ இந்த சனி சந்திரனோடு தொடர்பு பெறும் பொழுது அது அறுவை சிகிச்சையின் மூலமாக தீர்வை ஏற்படக்கூடிய, தீர்வை எட்டக்கூடிய நிலைகள் உண்டாகும். அப்படி இல்லை இந்த சந்திரன் சனியை குருவே அஞ்சாம் அதிபதியாகவோ, சாரி அஞ்சாம் பார்வையாகவோ ஒன்பதாம் பார்வையாகவோ இந்த சந்திரனையும் சனியும் பார்க்கிறாருன்னு சொன்னா அது ஜஸ்ட் ஒரு மெடிசன்லேயே இறைவன் அருளால நல்ல விதமாக தீர்வை நோக்கி சென்றுவிடும். ஏழாம் பாவகத்துல சனி நின்று அவருக்கு 6, 8ஆம் அதிபதி தொடர்பு ஏற்பட்டுச்சுன்னு சொன்னா அவரு 4ஆம் வீட்டையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலைகள் உண்டாகும். ஸோ இருதய நோய் கோளாறுகளும் சேர்த்து ஏற்படுவதற்கான அமைப்புகள் உண்டாகிவிடும். இது நாம இருதய கோளாறுகளை பற்றி பார்க்கும் பொழுது இந்த சிறுநீரக கோளாறும் இருதய கோளாறும் சேர்ந்து ஏற்படுவதற்கான அமைப்புகள்லாம் எப்படி உண்டாகும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கும் பொழுது விரிவாக பார்க்கலாம். இந்த ஒரு பாயிண்டை மட்டுமே வச்சு விரிவாக ஃபியூச்சர்ல ஒரு வீடியோவாக போடலாம். ஏன்னா மருத்துவ ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் டபா டபான்னு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் டாபிக்லாம் தொட வேண்டாம். மெல்ல சின்ன சின்னதாக நிறைய பேருக்கு பயனுள்ள விஷயங்களாக டாபிக்ல இருக்கணும்ன்றக்காக இந்த பெரும்பாலானவர்களுக்கு இந்த காலகட்டங்களில் ஏற்படக்கூடிய நோய் தொந்தரவுகளை பற்றி ஒவ்வொரு வீடியோவாக போட்டுக்கிட்டே வர்றோம். இது அப்பப்போ இந்த மருத்துவ ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரும்பாலானவர்களுக்கு சில சில தொந்தரவுகள் எப்போதுமே ஏற்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய நோய்களாக போட்டுக்கிட்டே வருவோம். அப்போ போக போக ஃபியூச்சர்ல கொஞ்சம் கொஞ்சமாக டீப்பாக இருக்கக்கூடிய நோய்களை பற்றி பார்ப்போம். சரி, இன்னைக்கு இப்போ ஒரு உதாரண ஜாதகத்தை பற்றி பார்ப்போம். இந்த சிறுநீரக தொடர்பான நோய் தொந்தரவு பெரிய டீப்பாக டெப்த்தாக இருக்கக்கூடிய ஜாதகத்தை பார்க்காம, நெகட்டிவாக பார்க்காம ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய ஜாதகமாக பார்ப்போம். இந்த ஜாதகருக்கு கல்லடைப்பு பிரச்சனை ஏற்படுகிறது. இருந்தாலும் கூட ஆப்ரேஷன் எதுவுமே இல்லாம மருத்துவத்திலேயே மருந்தின் மூலமாகவே இறைபக்தியால கல் பிரச்சனையிலிருந்து ஜாதகர் வெளியே வர்றார். அதை பற்றிய விரிவாக இந்த ஜாதகத்தை பற்றி பார்ப்போம். ஜாதகர் பிறந்துள்ள தேதி, நேரம், மற்ற கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு திரையில தெரியுது. ஆக லக்ன புள்ளி பார்த்தீங்கன்னா லக்ன புள்ளி வந்து மிதுனத்துல விழுந்து லக்ன புள்ளி 3 டிகிரியில நிக்குது. இது 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயின் நட்சத்திர சாரத்துல லக்ன புள்ளி விழுகிறது. லக்னத்துல 8க்கும் 9க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய இயற்கை பாவர் என்று அழைக்கப்படக்கூடிய லக்ன சுபராக வரக்கூடிய சனி லக்னத்துல அமர்ந்திருக்கின்றார். இருந்தாலும் கூட லக்ன யோகராகிய சுக்கிரன் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் லக்னத்துல இருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. ஆனா இங்க லக்னாதிபதியாக வரக்கூடிய புதன் 11ஆம் இடத்துல இருக்கார். இது உபய லக்னம். 7க்கும் 11க்கும் அது 7க்கும் 7 11 மாரகஸ்தானமாக வரக்கூடிய அமைப்பு. ஆக மாரகஸ்தானத்துல போய் புதன் அமர்ந்திருக்கக்கூடிய நிலையில இருக்குது. லக்னாதிபதியாக இருக்கக்கூடிய புதனுக்கு வீடு கொடுத்த செவ்வாயும் நீச்சமாக இருக்கக்கூடிய நிலையில ஜாதகம் அமைந்திருக்கின்றது. ஆக இங்க ரெண்டாம் இடத்துல 6க்கும் 11க்கும் அதிபதியாக வரக்கூடிய லக்ன அசுபராக இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்துல பொது மாரகஸ்தானமாக வரக்கூடிய இரண்டாம் இடத்துல உங்களுக்கு நீச்ச நிலையில அமர்ந்திருக்கின்றார். அதுவும் நீர் வீட்டில் அமர்ந்திருக்கின்றார் அப்படிங்கிறத நீங்க கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். இங்கே ஜாதகருக்கு 6ஆம் வீடும் நீர் வீடாக வருது. அங்கே கேது அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில வருது. இங்கே சந்திரனும் செவ்வாயும் சமசப்தம பார்வையில வரக்கூடிய அமைப்பு. இங்கே 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடைய தொடர்பு சந்திரனுக்கு ஏற்படுகிறது. அதுக்கடுத்தாப்புல இந்த கல்லடைப்பு பிரச்சனை ஜாதகருக்கு எப்ப வருதுன்னு கேட்டீங்கன்னா, குரு தசை சுய புத்தியில, அதுக்கடுத்தாப்புல புதன் புத்தியில, செவ்வாய் புத்தியிலன்னு அப்பப்ப வந்து வந்து நிவர்த்தி ஆகுது. இது ஏன் குரு தசையில வருதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த தசாநாதனாக இருக்கக்கூடிய குரு காலபுருஷனுக்கு 6ஆம் வீட்டுல அமர்ந்திருக்கின்றார். கன்னி வீடுன்னு நம்ம ஏற்கனவே சொன்னோம். கன்னி வீடு, கன்னி வீடு, துலா வீடு, விருச்சிக வீடு சிறுநீரக தொந்தரவுகளை குறிக்கக்கூடிய அமைப்பு. ஆக தசாநாதனாக இருக்கக்கூடிய குரு 6ஆம் வீட்டுல அமர்ந்து அவரு வக்கர நிலையில லக்ன அசுபராக இருக்கக்கூடிய நிலையில அவருக்கு சாரம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகம் யாரு? செவ்வாயுடைய சாரத்துல அவர் அமர்ந்திருக்கின்றார். சித்திரை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல குரு அமர்ந்திருக்கின்றார். அவர் 6ஆம் அதிபதியுடைய சாரத்தை வாங்கியிருக்கார். 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய சாரநாதன் உங்களுக்கு நீர் வீட்டில் அமர்ந்து அவர் சந்திரனை பார்க்கக்கூடிய நிலையில வர்றார். அதனால கிட்னி தொடர்பாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஜாதகருக்கு உண்டாகுது. இன்னொன்னு, இந்த குரு சிறுநீரக செயல்பாடை குறிக்கக்கூடிய கிரகமும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சந்திரன் சனி தொடர்பு கல் பிரச்சனையை தரக்கூடிய அமைப்புன்னு ஏற்கனவே பார்த்தோம். சந்திரனும் பார்த்தீங்கன்னா சனியோட வீட்டில் அமர்ந்திருக்கின்றார். ஆனாலும் கூட சனி சுப வலுவோடு சுக்கிரன் இயற்கை சுபகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனோடு சேர்ந்து அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சிறப்பான அமைப்பு. அங்க வர்க்கோத்தம நிலையில இருக்கிறதும் சிறந்த அமைப்பு. அதனால ஜாதகருக்கு பார்த்தீங்கன்னா ஆபரேஷன் இல்லாமலே நோய் குணமாகுது. சந்திரனுக்கு 6ஆம் அதிபதியாகிய செவ்வாயோட பார்வை இருந்தும் பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய குருவோட தசை நடந்தாலும் ஏன் இங்க ஆபரேஷன் இல்லாம நோய் குணமாகுதுன்னு பாத்தீங்கன்னா, சந்திரனும் 8ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கின்றார். இருந்தாலும் கூட ஏன் நோய் குணமாகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல இருக்கக்கூடிய பாசிட்டிவான பாயிண்டையும் நம்ம பார்க்கணும். செவ்வாய் 6ஆம் அதிபதியாக இருந்தாலும் கூட 6ஆம் இடத்துல கேது அமர்ந்திருக்கின்றார். ஆக செவ்வாய்க்கு இங்கே முழு பலம் கிடையாது. 6ஆம் அதிபதியாக முழுக்க முழுக்க கேதுவே செயல்படுவார். அது போக இங்கே செவ்வாயும் கேதுவும் இருவருமே 6ஆம் இடத்தோடு தொடர்பு பெற்றிருக்கக்கூடிய இரு கிரகங்களுமே உங்களுக்கு புதனுடைய சாரத்தை வாங்கியிருக்கார். லக்னாதிபதியாகிய 4ஆம் அதிபதியாக வரக்கூடிய லக்னத்திற்கும் 4க்கும் அதிபதியாக சுகஸ்தானத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய புதனுடைய சாரத்தில் அமர்ந்திருக்கின்றதுனால இங்கே இருவருக்குமே அவ்வளவு தூரத்துக்கு கெடுதல் பண்ணக்கூடிய நிலை ஜாதகத்துல இல்லை. அது போக அஷ்டமாதிபதியாக வரக்கூடிய கல் பிரச்சனைகளை குறிக்கக்கூடிய சனியும் லக்னத்துக்கு யோகராக இருக்கக்கூடிய அமைப்புல அங்க சுக்கிரனோட இயற்கை சுபகிரகமாக வரக்கூடிய சுக்கிரனோட சேர்ந்து அமர்ந்திருக்கின்றார். அதனால ஆபரேஷன் வரைக்கும் ஜாதகரை கொண்டு போகல. அதோட இன்னும் முக்கியமான பாயிண்ட், நோய் தொந்தரவை கொடுத்த குரு இங்கே லக்னத்துக்கு பாதகஸ்தானமாக வரக்கூடிய 7ஆம் இடத்தோடு தொடர்பு இல்லாம தனது மற்றொரு வீடாகிய 10ஆம் இடத்தோடு தான் தொடர்பு பெற்றிருக்கின்றார். அதுவும் சுகஸ்தானத்திலே குரு அமர்ந்திருக்கின்றார். அதனால பெரிய லெவல்ல ஜாதகருக்கு கெடுதல் பண்ணாம ஆபரேஷன் அது இதுன்னு கொண்டு போகாம ஜாதகரை மருந்து மாத்திரையிலேயே குணப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஜாதகருக்கு உண்டாயிருச்சு. சரி, போதும்னு நினைக்கிறேன். மீண்டும் நல்லதொரு பதிவுல உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். யாருக்காவது இந்த பதிவு தேவைப்படுச்சுன்னா அவங்களுக்கும் ஃபார்வர்டு பண்ணுங்க, அவங்களும் பார்க்கட்டும், பயனடையட்டும். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.